ஹாய் ஹலோ வணக்கம் மக்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துக்கான அன்னதான வீடியோ தான் போட போகிறோம். தக்காளி சாதத்துக்கு தேவையான பொருள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மாத அன்னதான வீடியோ நான் போட்டிருக்கேன் என்னோட வீடியோவில். பார்க்காதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வள்ளல் பெருமானார் சத்தியஞான சபை நிறுவப்பட்ட வடலூர் வீடியோவும் இதோட சேர்த்து நான் போட போறேன், சேர்த்து பார்த்துருங்க. நெய் ஊற்றிக்கிறேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா 3 கிலோ அரிசி தான் நம்ம அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கோம். அது 3 கிலோ அரிசிக்கான பாத்திரம் தான் இது. இதே இதில் நம்ம 5 கிலோ அரிசிக்கான பாத்திரமும் இருக்குது. அதில் வந்து நம்ம சாம்பார் சாதம் ஏதாவது போடுறோம் அப்படின்னா அந்த பாத்திரத்தில் நாங்கள் பண்ணுவோம். தக்காளி சாதம் அப்படின்னா இந்த பாத்திரத்தில் பண்ணுவோம். வச்சு தாளிப்பு ஐட்டெல்லாம் போட்டுடலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயத்தை போட்டுருவோம். 3 கிலோ அரிசிக்கு 3 கிலோ தக்காளி, 1 கிலோ வெங்காயம் போட்டிருக்கோம். இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு. இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம இஞ்சி பூண்டு விழுது போட்டுடலாம். ஃப்ரெஷ் புதினா, தக்காளி இதை போட்டு நல்லா வதங்கிட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான மிளகாத்தூள் மற்றும் கரம் மசாலா பொடி ரெண்டும் போட்டுடலாம். எத்தனை கிலோ அரிசி நம்ம அன்னதானம் கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரியான பாத்திரம் இருந்தது அப்படின்னா நம்ம தண்ணி அளவு வைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அரிசி அன்னதானம் கொடுக்கறதுனால இது 3 கிலோ அரிசிக்கான அன்னதான பாத்திரத்தில் முக்கால் அளவு தண்ணிங்கிறது கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ரைஸ் போட்டுடலாம். நம்ம வந்து ரைஸ் வந்து களைஞ்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. ரைஸ் உடனே வேகிற மாதிரியான ரைஸ் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த நேரம் களைஞ்சிக்குங்க. இல்லாத பட்சத்தில் முன்னாடியே நம்ம தண்ணி விட்டு நல்லா களைஞ்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பவுலில் வந்து நம்ம ரைஸ் எடுத்து எடுத்து போட்டுடலாம்.
மாதிரி ஒரு பவுலில் எடுத்து. சாதம் வெந்திருக்கா?
தக்காளி சாதம் இறக்கியாச்சு. சூப்பராக வந்திருக்கு. பசங்களுக்குமே லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்து விட்டாச்சு. கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் பேக்கிங் கவர் தான். இது ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த கவர் தான் நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பசங்களுக்கு ஸ்கூலு, அவங்க லீவில் இருந்தாங்கன்னா அவங்க இந்த ஹெல்ப்லாம் பண்ணுவாங்க. பேக்கிங் ஓப்பன் பண்ணி கொடுக்குறது, அப்புறம் ஊறுகாய் வச்சு கொடுக்குறது, ரப்பர் பேண்ட் போட்டு கொடுக்குறது, இந்த மாதிரி ஹெல்ப்லாம் பண்ணுவாங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக இந்த அன்னதானம் பார்த்தீங்கன்னா தைப்பூசத்துக்கே கொடுக்க வேண்டியது. ஆனால் நிறைய பேர் அன்னைக்கு அன்னதானம் போடுவாங்க அப்படிங்கிறதுனால நம்ம இன்னொரு நாள் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இப்போ போட்டுட்ருக்கோம். இந்த அன்னதான வீடியோஸ் மட்டும் இல்லை, நிறைய ட்ரிப்பு வீடியோலாம் நிறைய போட்டுட்ருக்கோம். தஞ்சை பெரிய கோயில் பார்த்துருப்பீங்க. அவரோட பையன் ராஜேந்திர சோழன் கட்டின கங்கை கொண்ட சோழபுரம் வீடியோவும் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த இடங்கள்ல நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். போட்டிங் வீடியோ நீங்கள் நிறைய இடத்துக்கு போட்டிங் போயிருப்பீங்க. அதில் கேரளா பூவார் போட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். சதுப்பு நிலக்காடுகள் நம்ம புக்கில் தான் படிச்சிருப்போம். ஆனால் அது எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் அந்த போட்டிங் போன வீடியோவும் நான் என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன்.
சாப்பாடுலாம் சமாதானம் ஆயிரும்.
மாறிட்டு உங்களுக்கு சாப்பாடு.